அக்கா வணக்கங்க்கா.
ஆ வணக்கம் தம்பி.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கேன்.
ஓகேங்க்கா. நம்ம கடை பேர் அப்படியே சொல்லிருங்க.
நம்ம கடை பேர் மெகாஸ் கலெக்ஷனுங்க.
ஓகே.
திருப்பூரில் வந்து நம்ம ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே. முழுக்க முழுக்க ஆன்லைன் மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆன்லைன் மட்டும்தாங்க தம்பி.
ஓகே ஓகேங்க்கா. மற்ற இடத்தோட நம்மகிட்ட ரேட்டு கம்மியாக தான் இருக்குங்கக்கா.
ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஹோல்சேல் விலையில கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே ஓகேங்க்கா. நம்மகிட்ட என்னென்ன வச்சுருக்கீங்க?
நம்மளது வந்து டாப்புப்பா, சுடிதார் கலெக்ஷனு, நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, சாரீஸு.
ம். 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 ம்.
நூற்றி நாற்பது வந்து பூனம் சேலை கொடுத்துட்ருக்குறோம்.
வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு.
வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வந்துப்பா.
ஓகே ஓகேங்க்கா. எல்லா கலெக்ஷனும் நம்மகிட்ட இருக்கு.
எல்லா கலெக்ஷனுமே நம்மள்ட்ட இருக்குதுங்க.
இப்போ நம்மகிட்ட
குழந்தைகளுக்கான டீ ஷர்ட்டும் நம்மள்ட்ட இருக்குங்க.
ம் ம்.
ஹோல்சேலாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் இப்போ சில்லறையாகவும் எடுத்துக்கலாங்க.
ம்.
அந்த மாதிரி.
ஓகே ஓகேங்க்கா. இப்போ ஆன்லைனில் வேணுங்கிறாங்க, அதுக்கான அமௌண்ட்டு போட்டு விட்டா நீங்கள் கொரியர் பண்ணி விட்ருவீங்களா?
சரிங்க. ஓ, எந்த ஊர்னாலும் கொரியர் பண்ணிக்கிறோம்ப்பா.
கொரியர் பண்ணிக்கலாம்.
ஓ
அக்கா நம்மக்கிட்ட இப்போ வீடியோ கால் ஆப்ஷன் இருக்காங்க்கா?
ஆ இருக்குது தம்பி, கண்டிப்பாக இருக்குது.
இருக்குது.
ஆ இருக்குது.
இப்போ வீடியோ வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டாங்க அப்படின்னா கலெக்ஷன் காமிச்சு கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
கண்டிப்பாப்பா, கண்டிப்பாக.
நம்மக்கிட்ட வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான்.
ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான்ப்பா.
ஓகேங்க்கா. நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா?
ஆ கண்டிப்பாக பார்க்கலாம்ப்பா.
ஓகேங்க்கா. அக்கா இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
இப்போ வந்துப்பா நூற்றி முப்பது ரூபாய்க்கு பாப்கார்ன் டாப்ப்பா.
அக்கா வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு டாப்பா?
வெறும் நூ வெறும் நூற்றி முப்பது ரூபாப்பா.
ஓகே ஓகேங்க்கா.
வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு பாப்கார்ன் டாப் நம்ம ஹோல்சேல் விலையில் கொடுத்துட்ருக்குறோம்ப்பா.
ம். இப்போ ஒரு சிங்கிள் பீஸாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அமுச்சு விட்ருவீங்க.
எந்த ஊர்னாலும் நான் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுறோம்ப்பா. ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு வந்துருங்க. வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு பாப்கார்ன் டாப்பு நம்ம மெகாஸ் கலெக்ஷன்.
ஓகேங்க்கா. அக்கா இது சைஸ் என்னென்ன சைஸ் வச்சுருக்கீங்க நம்மக்கிட்ட?
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமேப்பா.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்குது.
ரெண்டு சைஸ் ரெண்டு சைஸுமே இருக்குப்பா.
ஓகே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெறும் சாம்பிளுக்கு தான் காட்டிகிட்டு இருக்குங்க.
வெறும் சாம்பிள் தான்ப்பா காட்டிகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பல்காக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
Okay okay. இப்போ பல்க் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, ஒரு இருபது முப்பது ஒட்டுக்கா வேணுங்கிறாங்க அப்படின்னா ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா?
ஆ கண்டிப்பாக கொடுக்கலாம்ப்பா, கண்டிப்பாக கொடுக்கலாம்ப்பா.
டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம்.
டிஸ்கவுண்ட் அதுலேருந்து உங்களுக்கு ஹோல்சேல் போது இன்னும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம் கண்டிப்பாக.
பண்ணிக்கலாம். ஓகே ஓகேங்க்கா. நூற்றி முப்பது ரூபாங்களா இதெல்லாம்?
இதில் நான் வெறும் நூற்றி முப்பது ரூபாப்பா.
ஓகே ஓகேங்க்கா. ஒவ்வொரு டாப்புமே பார்க்க சூப்பராக இருக்குங்கக்கா.
வெறும் நூற்றி முப்பது ரூபா.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்குது.
கண்டிப்பாப்பா, நல்லா இருக்கும். ரெண்டு சைஸுமேப்பா வெறும் நூற்றி முப்பது ரூபா.
வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. நம்ம தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
எங்கே இருந்தாலும் கொரியர் பண்ணிடுவோம்ப்பா.
ஓகே ஓகேங்க்கா. அக்கா இப்போ என்னங்க கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம்?
இப்போ அடுத்து பார்த்தாப்பா ரியான் மெட்டீரியல்ப்பா.
ம். ஓகேங்க்கா. Top.
Side open top, ஒன் எயிட்டி ஒன் எயிட்டிப்பா.
Okay. இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க? அக்கா வெறும் நூற்றி எண்பது ரூபாயா?
வெறும் நூற்றி எண்பது ரூபாப்பா.
இதெல்லாம் சூப்பராக இருக்கேங்க்கா, நல்லா சாஃப்டாக இருக்குது.
சூப்பரான ஒர்க். முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ஓகே
இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வந்துருங்க.
ஓகே. ஆனால் நூற்றி எண்பது ரூபா தான்.
வெறும் நூற்றி எண்பது ரூபாய். நம்ம டூ ஃபிஃப்டிக்கு கண்டிப்பாக விற்கலாம்ப்பா.
இதெல்லாம் வாங்கிட்டு போனால் என்ன ரேட்டுக்குங்கக்கா விற்கலாம்? இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
நம்மள்கிட்ட வாங்கி அவங்க ஹோல்சேல் பண்ணலாம்ப்பா.
ஓகே ஓகேங்கக்கா.
அந்த ரேட்டு கொடுத்துட்டு ஒரு பீஸ்னாலும் நம்ம கொரியர் அனுப்பிச்சிருவோம்.
கொரியர் பண்ணுவீங்க.
எந்த ஊர்னாலும் அனுப்பிச்சிடலாம்ப்பா.
நூற்றி எண்பது ரூபா தான்.
வெறும் நூற்றி எண்பதுப்பா.
இதெல்லாம் வந்து டெய்லி வரைக்கும் சூப்பராக இருக்குங்கக்கா.
டெய்லி வேருக்கு நல்லா நல்லா யூஸ் ஆகும்ப்பா.
கிளாத்து சூப்பராக இருக்குங்கக்கா. அடுத்த கலர் காட்டுங்கக்கா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் தம்பி.
ஓகேங்கக்கா. நல்லா ரிச் லுக் கொடுக்குங்கக்கா இதெல்லாம் வேர் பண்ணும்போது.
கண்டிப்பாக நூற்றி எண்பதுனா யாருமே நம்ப மாட்டாங்கப்பா.
கண் என்னாலே நம்ப முடியலைங்கக்கா.
கண்டிப்பாக.
இதில் வந்து என்னென்ன சைஸ் வச்சுருக்கீங்கக்கா?
இது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே நம்மள்ட்ட இருக்குப்பா.
ரெண்டு சைஸுமே இருக்குது.
ரெண்டு சைஸுமே இருக்குப்பா.
ஓகே ஓகேங்கக்கா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் பாருங்க, மெஹந்தி க்ரீனு.
ம் சூப்பராக இருக்குங்கக்கா.
வெறும் ஒன் எயிட்டி தான்.
நூற்றி எண்பது ரூபா தான்.
நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான்.
ம் ம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறதுங்கக்கா
அடுத்து பார்த்தா இது டபுள் எக்ஸ்எல் சைஸ்ப்பா.
Double X L.
New model பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது பாருங்கள்.
ஓகே.
எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும்ப்பா.
ம் ம் ம்
உங்களுக்கு உடம்புல போட்டுருக்கதே தெரியாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம் நூற்றி எண்பது தான்.
இது வெறும் நூற்றி எண்பது தான்ப்பா. வெறும் நூற்றி எண்பது ரூபா.
இது டபுள் எக்ஸ்எல் இருக்குங்கிறீங்க, எக்ஸ்எல்லையும் இருக்குங்களா?
ட எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸும் நம்மகிட்ட இருக்குப்பா.
ரெண்டுமே இருக்குது, வாங்கிக்கலாம்.
ரெண்டுமே இருக்குது.
ஓகே ஓகே. ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் இந்தியா முழுவதும் எங்கேனாலும் கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
ஒரு பீஸ்னாலும் நான் கொரியர் ஆல் ஓவர் இந்தியா டெலிவரிப்பா.
டெலிவரி பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாளே உங்களுக்கு கிடச்சிரும்.
ஓகே ஓகேங்கக்கா.
இதில் பாருங்கள், அடுத்து ஒயிட் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்க.
ஒயிட் கலரு இதுவுமே நல்லா ரிச் லுக் கொடுக்குங்கக்கா.
கண்டிப்பாப்பா. பீஸ் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க.
கிளாத்து நல்லா சாஃப்டாக இருக்குங்கக்கா.
ட்ரெண்டிங் மாடல் இதெல்லாம். வெறும் ஒன் எயிட்டிக்கு நம்ம மெகா செலெக்ஷனில் கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம். இதெல்லாம் இப்போ இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கேங்க்கா.
ட்ரெண்டிங்கான ஐட்டம் தம்பி.
ஓகே ஓகேங்கக்கா.
அடுத்து ஒரு பிங்க் கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
பிங்க் கலரு.
கலர் எப்படி இருக்கு பாருங்க.
இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணாலும் இந்த சாயம் போகிறது இந்த மாதிரிலாம் இருக்காதேங்க்கா?
எதுவுமே எதுவுமே போகாதுப்பா. நல்லா கேரண்டியான ஐட்டம்.
சூப்பராக இருக்கும்.
ஓ கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
ம் ம் ம். அடுத்து கண்டிப்பாக நூற்றி எண்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கிளாத்தில் கிடைக்காதுங்கக்கா.
வெறும் நூற்றி எண்பதுக்கு எங்கேப்பா கிடைக்கும்? கண்டிப்பாக கிடைக்காதுப்பா.
நல்லா இருக்குது. அடுத்தது காட்டுங்கக்கா.
இதில் உங்களுக்கு நாலு கலர் இருக்குது.
ம்
டார்க்கு லைட்டு ரெண்டு கலர் ரெண்டு இதுவுமே இருக்குது உங்களுக்கு.
ஓகேங்கக்கா. இப்போ எனக்கு இதில் ஒரு சின்ன டவுட்டு. இப்போ இதே மாதிரி ஒரு பச்சை கலர்னு வைங்க, இந்த பச்சை கலர்லேயே வந்து எக்ஸலில் ஒரு மூணு ஒரே பீஸாக வேணும், வாங்கிக்கலாம், கிடைக்கும்.
சொல்லுங்கள். ம் வாங்கிக்கலாம்ப்பா, வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வாங்கிக்கலாம். கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே ஓகேங்கக்கா. அதே மாதிரி இப்போ இதுலேயும் வந்து பல்காக எடுக்கிறாங்க, ஒரு இருபது பீஸு பத்து பீஸ் எடுக்கிறாங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணிக்குவீங்க?
பண்ணிக்கலாம்ப்பா. இதை விட கொஞ்சம் ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே ஓகே அக்கா. இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
அடுத்து பார்த்தா த்ரீ எக்ஸ்எல் சைஸ் தம்பி.
ஓகே, த்ரீ எக்ஸ்எல்ல top.
Three XL top collection பாருங்கள்.
ஓகே, என்ன ப்ரைஸ்க்கா?
வெறும் நூற்றி எண்பதுப்பா.
அக்கா இது நூற்றி எண்பதா?
வெறும் நூற்றி எண்பது. த்ரீ த்ரீ எக்ஸ்எல் சைஸ் நூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுப்பா.
என்னக்கா எல்லாமே ரேட்டு கம்மியாக சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்கக்கா.
ஹோல்சேல் விலையில ரீட்டைல் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம் நம்ம திருப்பூரில் நம்ம கடை இருக்கு.
திருப்பூரில் மெகாஸ் கலெக்ஷன். ஆமாம், ஆன்லைன் ஷாப்பிங்
வேணுங்கிறவங்க நேரடியாக வந்து எடுத்துக்கலாம். இல்லை ஆன்லைனில் வாங்குறதுனால வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாங்க.
ஒரு நாள்லேருந்து ரெண்டு நாளில்
ஒரு நாள் ரெண்டு நாள்ல உங்களுக்கு டெலிவரி ஆயிருங்க.
டெலிவரி ஆயிரும்.
எஸ்டி கொரியர் தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே ஓகேங்க்கா. வெறும் நூற்றி ஐம்பது ரூபா ட்ரி
பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பாருங்க. ஆமாம், பாயில் பிரிண்டுங்க. நல்லா குவாலிட்டி, நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கும்.
ம்
வெறும் நூற்றி ஐம்பதுக்கு த்ரீ எக்ஸ்எல் சைஸ் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது.
ஓகே ஓகேங்க்கா. இதில் எத்த
நீங்கள் ஹோல்சேலில் போனால் கட்டு கட்டாக தான் எடுக்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம்.
சிங்கிள் பீஸே கொரியர் பண்ணி விட்றீங்க.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம்ப்பா.
ஓகே ஓகேங்க்கா. அடுத்த கலர் காட்டுங்கக்கா.
அடுத்த கலர் பாருங்க. இது பாருங்க, ஒரு இங்கிலீஷ் கலர் பீஸ் எப்படிப்பா இருக்குது? நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எங்கப்பா, நம்பவே முடியாதுப்பா.
சூப்பராக இருக்குங்கக்கா. நூற்றி ஐம்பது ரூபான்னா என்னால் நம்ப முடியல. பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சிங்கிள் பீஸாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். இப்போ ஒவ்வொரு கடையில் வந்து பாத்
சிங்கிள் பீஸ் நூற்றி ஐம்பது ரூபாய். எந்த நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் கொரியர் பண்ணி விட்ருவோம். எஸ்டி கொரியர் ஒரு நாள் ரெண்டு நாளே உங்களுக்கு டிஸ்பேச் ஆயிரும்.
கொரியர் பண்ணி விட்ருவீங்க. ம் இப்போ வேறு இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தரமாட்டாங்க.
கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க.
அஞ்சு பீஸ்னால் அஞ்சு பீஸ் வாங்கணும், பத்து பீஸ்னால் பத்து பீஸாக வாங்கணும்.
பத்து பீஸ் மொத்தமாக எடுக்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சிங்கிள் பீஸு வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம மெகாஸ் கலெக்ஷன் கொடுத்துட்ருக்குறோம்.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஓகே ஓகேங்கக்கா. அடுத்த கலெக்ஷன் காட்டுங்கக்கா.
அடுத்து பாருங்க, அடுத்து பாருப்பா, கலர் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது.
ம் சூப்பராக இருக்குங்கக்கா. வெறும் நூற்றி எண்பது ரூபாய்க்கு ட்ரிபிள் எக்ஸ்எல்ல கொடுக்குறீங்க.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு த்ரீ எக்ஸ்எல்ப்பா, த்ரீ எக்ஸ்எல் சைஸ் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேங்கக்கா. அக்கா நம்ம கடை பேர் சொல்லிடுங்க.
நம்ம கடை பேர் வந்து மெகாஸ் கலெக்ஷனுங்க, ஆன்லைன் ஷாப்பிங்கு.
ஓகே
நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோம் மெகாஸ் கலெக்ஷன்ட்டு,
ஓகே. திருப்பூரில் நம்ம கடை இருக்கு.
திருப்பூரில். கண்டிப்பாங்க.
ஓகே ஓகேங்கக்கா. அக்கா நம்ம இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
அடுத்து பார்க்குறதுப்பா த்ரீ பீஸ் செட்டுப்பா.
த்ரீ பீஸ் செட்னா எந்த மாதிரிங்கக்கா?
இந்த இந்த மாதிரிப்பா சைடு ஓப்பன் டாப் உங்களுக்கு
ம் ஓ டாப்பு ஃபேண்ட்டு சாலு மூணு வந்துடும்.
மூணு மூணு வந்துரும்ப்பா. இந்த மாதிரி சால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே நல்லா பெருசாகவே இருக்கும் பாருங்க.
ஓகே. இது எத்தனை மீட்டருங்கக்கா சாலு?
சால் ஒன்றரை மீட்டர் ரெண்டு மீட்டர் வரும்ப்பா. நார்மலாக இருக்கும் நீங்கள் போடுறதுக்கு, யூஸ் பண்ணுறதுக்கு.
ஓகே ஓகேங்கக்கா.
இந்த மாதிரி சாலு,
ம்
இந்த மாதிரி ஃபேண்ட்டு மூணு சேர்த்து வெறும் த்ரீ ஃபார்ட்டி தான்ப்பா. முந்நூற்றி நாற்பது ரூபா தான்.
முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்.
அக்கா என்னங்க்கா சொல்கிறீங்க?
ஆமாப்பா, முந்நூற்றி நாற்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்ப்பா.
கொடுக்குறதே ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. அது ஃப்ரீ ஷிப்பிங்னா எப்படிங்கக்கா? தமிழ்நாடு முழுக்கவா?
தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் வெறும் முந்நூற்றி நாற்பது நாற்பது ரூபா கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
முந்நூற்றி ம் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
ஓகே. இதில் எத்தனை கலர் எத்தனை டிசைனுங்கக்கா வரும்?
இதில் பாருப்பா, இதில் நாலு கலர் வரும்ப்பா.
ஓகே. இப்போ இதுலேயே வந்து ஒரே மாதிரியே ஒரு நாலு செட்டாக கேட்குறாங்க அப்படின்னா கிடைக்குங்களா?
கண்டிப்பாக கொடுக்கலாம்ப்பா, கண்டிப்பாக கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
கிடைக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரு,
ஓகே. ம்
அடுத்து ஒரு க்ரீன் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்கக்கா. முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறீங்க.
ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். கண்டிப்பாப்பா, நம்ம மெகாஸ் கலெக்ஷன் கொடுத்துட்ருக்குறோம்.
ம் வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபா ஜிபே பண்ணி விட்டா நீங்கள் உடனே கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
தேவைப்படுறோம். ஓ கண்டிப்பாப்பா, ஒரே நாளில் உங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள்ல உங்களுக்கு டெலிவரி ஆயிடும்.
ஓகே ஓகேங்கக்கா.
வெறும் முந்நூற்றி நாற்பது ரூபா.
கிளாத் அதே மாதிரி சூப்பராக இருக்கு ஏங்கக்கா?
கண்டிப்பாப்பா, காட்டனு அதெல்லாம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுப்பா.
இந்த சாயம் போகிறது, கலர் போகிறது இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஓகே ஓகேங்கக்கா. அக்கா நம்ம அடுத்து பார்த்துட்டு கலெக்ஷன் பேர் என்னக்கா?
அடுத்து வந்து த்ரீ பீஸ் செட்டு தான்ப்பா பார்க்க போகிறோம் மறுபடியும்.
மறுபடியும். ஓகேங்கக்கா.
இது வந்து கிளாத் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்கப்பா.
சாஃப்டாக இருக்கும்.
நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி இதெல்லாம்.
ஓகே ஓகேங்கக்கா. இதெல்லாம் கலர் போகிறது இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காதுங்கக்கா?
அந்த எந்த கம்ப்ளைண்ட்டும் இது ப்ரீமியம் குவாலிட்டிப்பா.
ஓகே,
சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. மெட்டீரியல் தொட்டு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்கக்கா. சாஃப்டாக தான்க்கா இருக்குது.
சாஃப்டாக இருக்குது உங்களுக்கு. முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்ப்பா.
இப்போ சம்மர் வர்றதுனால இதெல்லாம் சூப்பராக இருக்குங்கக்கா. என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது த்ரீ பீஸ் செட்டுப்பா, வெறும் நானூற்றி இருபது ரூபா.
நானூற்றி இருபது.
வெறும் நானூற்றி இருபது ரூபாப்பா.
ஓகே.
இங்கே பாருங்க, உங்களுக்கு ஃபேண்ட்லேயும் இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க, டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓ, டிசைன் மாதிரி வச்சு வந்துடுது. ஓகே ஓகேங்கக்கா.
சாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிராண்டாக ஒரு சாலு வந்துருங்க.
ம்.
வெறும் நானூற்றி இருபது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம்ப்பா.
அக்கா இதுக்கும் ஃப்ரீ ஷிப்பிங்கா?
இதுக்கும் ஃப்ரீ ஷிப்பிங்ப்பா.
என்னக்கா எல்லாத்துக்கும் ஆஃபர் கொடுக்குறீங்க?
கண்டிப்பாப்பா. இந்த தடவை மெகாஸ் கலெக்ஷனில் ஃபுல் ஆஃபர் தான்.
ம், தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங்கு வெறும் நானூற்றி இருபது ரூபா மட்டும் ஜிபே பண்ணிட்டா போதும்.
தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு வெறும் நானூற்றி இருபது ரூபா. ஓ, ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிடுங்க.
ஓகே
வெறும் நானூற்றி இருபது ரூபா.
ஓகேங்கக்கா. இதில் எத்தனை கலருங்கக்கா வருது?
இதில் கலர் பார்த்தீங்கன்னா இங்கே வருங்கப்பா. இந்த மாதிரி ஒரு க்ரீனு, ஒரு ஒயின் கலரு,
ம். ஓகேங்கக்கா.
இந்த மாதிரி ஒரு மயில் கலர் கலர் இருக்குது.
ஓகே. இப்போ இதுவுமே வந்து சாம்பிளுக்கு தான் காட்டிகிட்டு இருக்கீங்க.
நாலு கலர் வருங்க. கண்டிப்பாக சாம்பிள் தான் காட்டிகிட்டு இருக்கிறோம்ப்பா.
ஓகே. பல்காக வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம ஒரே மாதிரி செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேங்கக்கா. அக்கா நம்ம இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
அடுத்து பார்க்குறது நம்ம நைட்டி கலெக்ஷன்ப்பா.
நைட்டி.
ஆமாம், காட்டன், பியூர் காட்டன் நைட்டிப்பா.
ஓகே. ஆ,
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸும் நம்மள்ட்ட இருக்குது.
ரெண்டு சைஸும் இருக்குது. என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
என்ன ப்ரைஸ்னால் வெறும் இரநூத்தி பத்து ரூபாப்பா.
இரநூத்தி பத்து. ஏன் எல்லாம் ரேட்டு கம்மியாக கொடுத்துட்ருக்கீங்க?
இரநூத்தி பத்து ரூபாய்க்கு ஆஃபர் தான்ப்பா. நம்ம மெகாஸ் கலெக்ஷன் ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஆஃபர் தான்.
ஆஃபர் தான்.
ஆன்லைனில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வெறும் இரநூத்தி பத்து ரூபாய் அமுச்சு விட்டா நீங்கள் கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக போட்டுடலாம்ப்பா.
ஓகே ஓகேங்கக்கா. இதில் எத்தனை கலர் வருங்கக்கா?
இதில் கலர் நிறையா இருக்குப்பா.
நிறையா இருக்குது. ஓகே ஓகே. இரநூத்தி பத்து ரூபா தான்.
வெறும் இரநூத்தி பத்து ரூபாய்க்கு பியூர் காட்டன் ரெண்டு சைஸுமே.
எக்ஸ்எல் டபுள் XL ரெண்டுமே ரெண்டுமே கிடையாது.
நம்ம எக்ஸ்எல் ஒரு ரேட்டு, டபுள் எக்ஸ்எல் ஒரு ரேட்டு கிடையாது.
வெறும் இரநூத்தி பத்து ரூபா.
எல்லாம் வெறும் இரநூத்தி பத்து ரூபா.
ஓகே.
உங்களுக்கு துணி நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த சுருங்கிறது, சாயம் போகிறது எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராதுங்க.
அந்த மாதிரிலாம் எதுவும் வராது.
எதுவுமே வராது.
பாக்கெட் வச்சு வந்துருங்களா?
ஆ கண்டிப்பாக பாக்கெட் வந்துடும்ப்பா.
பாக்கெட் வந்துடும். ஓகே, இதான் இங்கேயே இருக்குக்கா.
ஆ
பாக்கெட்டோடு வந்துடுது.
பாக்கெட்டோட வந்துடும் உங்களுக்கு.
ம், கலர் சூப்பராக இருக்குங்கக்கா. கிளாத்து நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்ப்பா. கிளாத்து நல்லா இருக்கும்ப்பா.
ம், இரநூத்தி பத்து ரூபா தான்.
வெயிலுக்கு நம்ம யூஸ். வெறும் இரநூத்தி பத்து ரூபா. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே உங்களுக்கு.
கடைக்கெல்லாம் எங்கேயும் போக தேவையில்ல. ஃபோனு பண்ணி ஒரு அமௌண்ட் அமுச்சு விட்டா நீங்களே வீட்டுக்கு அமுச்சு விட்ருவீங்க.
எங்கேயுமே போக தேவையில்லை. ஹோல்சேலில் நம்ம மெகாஸ் கலெக்ஷன் எடுத்துக்கலாம்ப்பா.
ஓகே ஓகேங்கக்கா. அக்கா இப்போ மறுபடியும் நைட்டி தான் பார்த்துட்டு இருக்குங்களா?
மறுபடியும் ஆமாப்பா, மறுபடியும் வந்து த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ப்பா.
ம்.
முக்கா கை வேணுங்க கேட்குறாங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி நைட்டி அந்த மாதிரியும் இருக்குப்பா.
ஆமாங்க்கா. ஓ, அந்த மாதிரி இருக்குது நம்மக்கிட்ட.
ஆஃப் கை இருக்குது. இந்த மாதிரி த்ரீ ஃபோர் ஸ்லீவ் பார்த்தீங்களா, உங்களுக்கு முக்கா கை வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்கக்கா.
ஃப்ரண்ட்லேயும் இந்த மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சுதுங்க.
எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு வந்துடும். ஓகே, என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இரநூத்தி அறுபது ரூபா தம்பி.
இரநூத்தி அறுபது.
வெறும் இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு three four sleeve pure cotton nighty.
ம் X L double X L ரெண்டுமே வந்துடும்.
ரெண்டு சைஸுமே ரெண்டு சைஸுமே வெறும் இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு.
இரநூத்தி அறுபது ரூபான்னா இதெல்லாம் நம்ப முடியலைங்கக்கா.
நம்பவே முடியாதுப்பா. நம்ம மெகாஸ் கலெக்ஷனில் ஹோல்சேல் விலையில் கொடுத்துட்ருக்கோம்.
ம் கிளாத் சூப்பராக இருக்குங்கக்கா.
ரொம்ப சாஃப்டாக இருக்குங்கப்பா.
சாயம் போகிறது இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்கக்கா?
அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராதுப்பா, இந்த வராது.
வராது. இதில் எத்தனை கலர் வருது அப்படியே காட்டுங்கக்கா.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குப்பா.
ம் இப்போ நீங்கள் காட்டிட்டு இருக்கிறதுமே வெறும் சாம்பிளுக்கு தான் காட்டிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாப்பா, சாம்பிள் தான் காட்டிகிட்டு இருக்கிறோம்.
ம் எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு பல்காக வேணுனாலும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம்ப்பா.
பல்காக எடுக்கும்போது டிஸ்கவுண்ட் பண்ணிக்குவீங்க. ஓகே ஓகேங்கக்கா. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே வருது.
ரெண்டு சைஸுமே அது வெறும் இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு.
இரநூத்தி அறுபது ரூபா தான். ஓகேங்கக்கா. அக்கா இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம்?
அடுத்து நம்ம இன்ஸ்கர்ட் பார்க்கலாம்ப்பா.
ஓ, இன்ஸ்கர்ட் பாவாடை பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா ஃபுல்லு உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்திருக்கும் பாருங்க.
Okay okay ஓகேங்கக்கா.
Full embroidering work, seven part with ஓவர்லாக்கோட
ஓகேங்கக்கா. என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
ஒன் எயிட்டி தான்ப்பா.
அக்கா நூற்றி எண்பது ரூபா.
ஃபுல்லாக உங்களுக்கு ஓவர்லாக் வந்துடும் பாருங்க.
ஓ, இந்த மாதிரி வந்துடுது.
ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஓவர்லாக்கு, இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு செவன் பார்ட்டுங்க.
ம் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட வந்துடுது.
ஒன் எயிட்டி, நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான்.
நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு பீஸ்னா கூட வாங்கிக்கலாம்.
ஒரு பீஸ்னால நீங்கள் ஹோல்சேல் கடையில் போனால் கூட ஒரு பீஸ் உங்களுக்கு இந்த ரேட்டு தர மாட்டாங்க.
கண்டிப்பாக. அங்கே போனால் எப்படின்னாங்க்கா, இப்போ வெவ்வேறு கடைக்கு போனோம்னா இங்கே நாலு பீஸ் அஞ்சு பீஸ் ஒட்டுக்கா எடுக்கணும்பாங்க.
நம்ம மெகாஸ் கலெக்ஷனில் வெறும் நூற்றி எண்பது கொடுத்துட்ருக்கோம். ஆமாம்,
நீங்கள் எதுவாக இருந்தாலும் சிங்கிள் பீஸ் தரங்கிறீங்க.
சிங்கிள் பீஸ்னாலும் உங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்பிச்சு கொடுத்துருவோம். நீங்கள் எந்த ஊர் இருந்தனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே, வாங்கிக்கலாம்.
செவன் பார்ட்டுங்க, குவாலிட்டி சூப்பராக இருக்கும் பாருங்க.
ம் நூற்றி எண்பது ரூபாய்ங்க்கா.
நூற்றி எண்பது ரூபாங்க செவன் பார்ட்டு எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு.
ஓகே ஓகேங்கக்கா. இதில் எத்தனை கலர் வருதுங்கக்கா?
இதில் கலர் நிறையா பதினஞ்சு கலர் வரும்ப்பா.
பதினஞ்சு கலர் வரும்.
பதினஞ்சு கலர் வரும்.
டிசைன் இதே மாதிரி வந்துடும்.
டிசைன் இந்த மாதிரி வரும். வெவ்வேறு டிசைன் மாறி வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்லாம் மாறி மாறி வரும்.
ஓ, டிசைனும் மாறி மாறி தான் வருது.
மாறி மாறி ஒரே மாதிரி வராதுப்பா.
ஓகே, இதில் எலிஃபேண்ட் யானை இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் ஒரு பூ இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், வேறு மாதிரி வரும் கண்டிப்பாக.
டிசைன் மாறி மாறி வரும்.
இந்த மாதிரி இது பாருங்க, எது வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ப்பா.
பதினஞ்சு கலர் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இது பார்த்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சா கூட நீங்கள் கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
கொரியர் ஒரு பீஸ்னால் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகேங்கக்கா.
வெறும் நூற்றி எண்பது ரூபா தான்.
ஓகேங்கக்கா. அக்கா இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து இன்ஸ்கர்ட் தான் பார்த்துட்டு இருக்கீங்களா?
அடுத்த இன்ஸ்கர்ட்டு எயிட் பாட்டுப்பா, எட்டு பாட்டு, எட்டு பாட்டு.
எட்டு பாட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஓகே,
இது உங்களுக்கு வித் ஓவர்லாக் கூட வந்துடும்ப்பா.
ஓவர்லாக் ஓடயே வந்துடுது.
ஃபுல்லாக இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக ஓவர்லாக் வந்துடும்.
இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது வந்து எட்டு பாட்டே உங்களுக்கு ஒன் செவன்ட்டி தான்ப்பா. நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான்.
அக்கா என்னங்க்கா சொல்கிறீங்க?
வெறும் நூற்றி எழுபது ரூபாப்பா.
எல்லாமே ரேட்டு கம்மியாக சொல்லிட்டு இருக்கீங்களா?
எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம மெகாஸ் கலெக்ஷனில்.
இந்த மாதிரி டிசைனோட வந்துடுதேங்க்கா.
இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்துரும்ப்பா ஃபுல்லாக உங்களுக்கு.
ஓகே, நூற்றி எழுபது.
வெறும் நூற்றி எழுபது, எட்டு பாட்டு.
ஓகே, இதில் எத்தனை கலர் வருதுங்கக்கா?
இதில் கலர் நிறைய பதினஞ்சு கலர் வரும்ப்பா.
இதுலேயும் பதினஞ்சு கலர் வரும்.
இதிலே பதினஞ்சு கலர் வரும்
வெறும் நூற்றி எழுபது ரூபா அமுச்சு விட்டா நீங்கள் கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
கண்டிப்பாப்பா. எந்த ஊர்னாலும் நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ் கேட்டாலும் நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம்.
கொரியர் பண்ணி விட்ருவீங்க. ஓகே ஓகேங்கக்கா.
வெறும் ஒன் செவன்ட்டி.
ஓகே ஓகேங்கக்கா.
அக்கா இப்போ என்னங்கக்கா கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம்?
அடுத்து நம்ம பார்க்குறது சாரி கலெக்ஷன்ப்பா. பூனம் சாரி வெறும் நூற்றி நாற்பது ரூபாப்பா.
சாரி பூனம் சாரி நூற்றி நாற்பது ரூபா.
வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு சாஃப்டான பூனம் சாரி.
நல்லா சாஃப்டாக இருக்கு ஏங்க்கா?
இங்கே பாருங்க, உங்களுக்கு லைட்டாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்குமே வந்திருக்கும்.
ஓகே, நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது.
வெயிட்லெஸ்ப்பா.
நூற்றி நாற்பது ரூபா அமுச்சு விட்டா ஒரு சாரி வாங்கிக்கலாம்.
வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு.
இப்போ வாங்கிட்டு போய் விற்கிறவங்க இதை வாங்கிட்டு போனால் என்ன ரேட்டுக்கு விற்கலாங்க்கா?
கண்டிப்பாக இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம்ப்பா.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
பாதிக்கு பாதி லாபம் இருக்கும்.
பாதிக்கு பாதி லாபம். ஹோல்சேல் விலையில கொடுத்துட்ருக்குறோம்ப்பா.
ம் நல்லா சூப்பராக இருக்குங்கக்கா.
சாரியோட கலெக்ஷன் பாருங்க எப்படி இருக்கு.
நல்லா சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸான சாரீ, டெய்லி வேருக்கு அருமையாக இருக்குதுண்ணா.
வெறும் நூற்றி நாற்பது ரூபா. ஆமாம், அருமையாக இருக்கும்ப்பா. ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு
ப்ளவுஸ் கிடையாதுப்பா இதில்.
நூற்றி நாற்பது ரூபாய்க்கு என்னங்கக்கா கெட்டு போச்சு? சூப்பராக இருக்கே சாரி.
கண்டிப்பாப்பா.
அக்கா இதில் எத்தனை கலர் எத்தனை டிசைனுங்கக்கா வரும்?
இதில் நிறைய இருக்குப்பா. நிறைய கலர்ஸ். உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணாலும் இப்போ இருக்கு பாருங்க.
ஓ, நிறைய கலர் வரும்.
ஓ, எல்லா கலருமே இருக்கு உங்களுக்கு.
ம் நூற்றி நாற்பது ரூபா. இப்போ வெளியிலலாம் வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி தரமாட்டாங்க.
வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு.
மினிமம் பர்ச்சேஸ் வந்து மூவாயிரம் ஐயாயிரம்பாங்க.
ஐயாயிரம் நீங்கள் கட்டாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ அந்த மாதிரி இல்லை, வெறும் நூற்றி நாற்பது ரூபா அமுச்சு விட்டா கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
நம்மள்ட்ட அந்த மாதிரி இல்லை. நீங்கள் சிங்கிள் பேஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் நூற்றி நாற்பது ரூபா. எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் எங்கே வேணாலும் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு யாருமே தர மாட்டாங்க. வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு சிங்கிள் பீஸ் கிடைக்காது.
தரமாட்டாங்க. சிங்கிள் பீஸ் கிடைக்காது.
உங்களுக்கு கட்டாக எடுக்க சொல்லுவாங்க.
நம்மக்கிட்ட மட்டும்தான் சிங்கிள் பீஸாக வாங்கிக்கலாம்.
சிங்கிள் பீஸ் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நம்ம பூனம் சாரி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்கக்கா. அக்கா இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம்?
அடுத்து நம்ம பார்க்குறதுப்பா ஒர்க் ப்ளவுஸ் கலெக்ஷன்ப்பா.
Work blouse collection.
ஆமாம் பாருங்க, ப்ளவுஸ் பாருங்க.
அக்கா என்னங்கக்கா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரி தானேங்க்கா?
ட்ரெண்டிங், ஆன்லைன் ட்ரெண்டிங்ப்பா. இந்த ப்ளவுஸுக்கே நீங்கள் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா கொடுக்கணும்.
ஓகே. ம் ம் நம்ம என்ன ப்ரைஸ் கொடுக்குறோம் அந்த சாரியை?
இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டிப்பா.
ம்
நானூற்றி தொண்ணூறுரூவா.
நானூற்றி தொண்ணூறு.
வெறும் நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு single piece free shipping
okay. free ஷிப்பிங்னா எப்படிங்க? தமிழ்நாடா இல்லை அக்கா இந்தியா அளவுக்கா?
ஆல் ஓவர் இந்தியாப்பா. இந்தியா ஃபுல்லாக ஆல் ஓவர் இந்தியா நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்.
ஃப்ரீ ஷிப்பிங்கு
நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது ஆன்லைனில்.
கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்கக்கா.
இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே ஹோல்சேல் கூட நீங்கள் வாங்க முடியாதுங்க.
ஓகே அக்கா, இதை ஓப்பன் பண்ணி காட்ட முடியுங்களா? இந்த ப்ளவுஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுங்கக்கா.
இந்தா காட்டுறேன்ப்பா.
நல்லா ஒர்க் வச்ச மாதிரி வந்துடுது ஏங்க்கா?
ஃபுல் ஒர்க் வச்சுருக்கும்ப்பா.
நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு என்னங்க கேட்டு போய் சூப்பராக இருக்குது.
நானூற்றி தொண்ணூறு பாருங்கள் எவ்வளோ ஒர்க் வச்சுருக்கு ப்ளவுஸில்.
ம் இதெல்லாம் வந்து இன்ஸ்டா ட்ரெண்டிங் சார் இதெல்லாம் ஏங்க்கா?
இன்ஸ்டா ட்ரெண்டிங்ப்பா.
ஓகே, நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு இந்தியா முழுவதும் ஃப்ரீ ஷிப்பிங்கில்.
வெறும் நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு all over India free shipping.
Okay okay. இதில் எத்தனை கலரு எத்தனை கலர் வரும் அப்படியே காட்டுங்கக்கா.
நம்ம மெகாஸ் கலெக்ஷன் கொடுக்குறோம். இதில் ஒரு எட்டு கலர் வந்துரும்ப்பா உங்களுக்கு.
எட்டு கலர் வரும். டிசைனும் மாறி மாறி வரும் ஏங்க்கா?
ஆமாப்பா, இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் உங்களுக்கு மாறி மாறி வரும்.
ம்
இதில் உங்களுக்கு எட்டு கலர் வந்துருங்க.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி ப்ளவுஸோட வந்துடும் உங்களுக்கு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரே டிசைனில் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வேறு டிசைனில் வேணும்னாலும் நீங்கள் கொரியர் பண்ணி விடுவாங்க.
கண்டிப்பாக கொரியர் பண்ணிடலாம்ப்பா.
அதே மாதிரி பார்த்துட்டு இருக்கிற எந்த சாரீ வேணும்னாலும் நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளே டிஸ்பேச் ஆயிடும்.
ஓகே ஓகேங்கக்கா.
கலர்ஸில் எப்படி இருக்கு பாருப்பா.
சூப்பராக இருக்குங்கக்கா. நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு all over India வந்து Free ஷிப்பிங்கில் கொடுக்குறீங்க.
All over India free shipping. எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது ஆன்லைனில்.
கண்டிப்பாக இந்த மாதிரி எங்கேயும் கிடைக்காதுங்கக்கா. அக்கா நம்ம கடை பேர் சொல்லுங்கள்.
நம்ம கடை பேர் வந்துப்பா மெகாஸ் கலெக்ஷன் திருப்பூர்ப்பா.
ஓகே ஓகேங்கக்கா.
ஆன்லைனில் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
நம்ம யூடியூப் சேனலும் இருக்குது மெகாஸ் கலெக்ஷனில்.
ஓகேங்கக்கா.
நீங்கள் அதிலையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள் கண்டிப்பாப்பா.
ம் பார்த்துக்கலாம். ஓகேங்கக்கா. அக்கா இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
அடுத்து பார்ப்பா ஒரு ஒர்க் ப்ளவுஸோட தான்ப்பா.
சரி, இது இன்ஸ்டா ட்ரெண்டிங் சாரி தான்.
இன்ஸ்டா ட்ரெண்டிங் பாருங்க. ஆ ஆமாம், இன்ஸ்டா ட்ரெண்டிங் தான்.
எப்படியும் நீங்கள் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறீங்க.
இதுவும் ஆஃபர் தான்ப்பா.
எந்த மாதிரி ஆஃபருங்கக்கா?
ஃபோர் டபுள் நைன் தான்ப்பா.
ஃபோர் டபுள் நைன் கொடுக்குறீங்க.
Four double nine with free free ஷிப்பிங்ப்பா.
Okay, இன் இந்தியா முழுவதும்.
இந்தியா ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்.
என்னக்கா யாருமே கொடுக்காத ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கீங்க?
யாருமே ஹோல்சேல்ல உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்காதுப்பா. நம்ம மெகாஸ் கலெக்ஷன் கொடுத்துட்ருக்குறோம்.
கிடைக்காது கண்டிப்பாக. அதே மாதிரி சிங்கிள் பீஸாக தரீங்க.
ஆமாம், சிங்கிள் பீஸ் நீங்கள் ஒரு பீஸ் இதை பிடிச்சது
சிங்கிள் பீஸு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஜிபே பண்ணிட்டா இந்த சாரியை வந்து இந்தியா முழுவதும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறீங்க.
ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும்.
வீட்டுக்கே வந்துடும்.
ஒரு நாள் ரெண்டு நாள் தான் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்கக்கா.
இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம்.
ம் கொரியர் பண்ணி விட்ருவீங்க. ஓகே. இதில் எத்தனை கலர் வருங்கக்கா?
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது தம்பி, நிறைய கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு.
நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒர்க் வச்ச ப்ளவுஸோடு வருது.
ப்ளவுஸோட சிங்கிள் பீஸ்னால ஃப்ரீ ஷிப்பிங்.
நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு என்னங்க கெட்டு போச்சு, ஃப்ரீ ஷிப்பிங்கு. ம்
இந்த வந்து உங்க யாருமே கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கக்கா. இப்போ இருக்குது ஹோல்சேலில் இருக்குதுன்னா கூட ஒரு அஞ்சு பீஸு ஆறு பீஸு ஒட்டுக்கா வாங்கணும்.
ஆறு பீஸ் எடுக்க சொல்லுவாங்க, நம்ம அப்படி இல்லை, சிங்கிள் பீஸ்லாம் எடுத்துக்கலாம்ப்பா.
ஆனால் நம்ம வந்து அப்படி இல்லை, சிங்கிள் பீஸாக வாங்கிக்கலாம். ஓகே ஓகேங்கக்கா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு இன்ஸ்டா ட்ரெண்டிங் சேலை தான்ப்பா.
நல்லா வெயிட்லெஸ்ஸாக சாஃப்டாக இருக்குங்கக்கா.
வெயிட்லெஸ்ஸாக சாஃப்டாக இருக்குப்பா. தொட்டு பாருங்க எவ்வளோ சைனிங்காக இருக்குது.
ம்
உங்களுக்கு பாயில் பிரிண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. இது எந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எந்த கம்ப்ளைண்ட் வராதுங்க.
இது வந்து ப்ளவுஸ் ஏங்க்கா?
வித் ஒர்க் ப்ளவுஸோடங்க.
ஓகே ஓகேங்கக்கா.
இதுலேயும் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க.
ம் ம்
அடுத்து பாருங்க ஒரு ஒயின் கலர்.
ஓகே. சாரி எல்லாமே சூப்பராக இருக்குங்கக்கா.
இதெல்லாம் செம செம ஃபாஸ்ட் மூவிங் தம்பி. இதெல்லாம் சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்.
ம் ம் ஓகே அக்கா. இப்போ இது கேட்லாக்ல இருக்கிற மாதிரியே வந்துடும்.
இதே மாதிரி வந்துடும்ப்பா ஃபுல்லாக உங்களுக்கு.
ஓ, அந்த கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்துடும்.
அதே மாதிரி வந்துடும்.
ஓகே ஓகேங்கக்கா.
இது இந்த சாரியோட கேட்லாக் பாருங்க.
ஓகே.
கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து
நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்தியா முழுவதும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறீங்க.
இந்தியா முழுவதும் ஃப்ரீ ஷிப்பிங்.
சிங்கிள் சாரியாக இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம்ப்பா.
ஓகேங்கக்கா. அக்கா நம்ம இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
அடுத்து நம்ம பார்க்குறது ஒர்க் ப்ளவுஸ் வச்சு தான்ப்பா.
ஓகே.
இன்ஸ்டா ட்ரெண்டிங் தான் இது. ஆன்லைனில் ட்ரெண்டிங் சாரி தான்ப்பா.
எல்லாமே ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரீ தான் காட்டுறீங்க.
நியூ கலெக்ஷன் தான்.
ஓகே. என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க இதை?
என்ன ப்ரைஸ்னா வெறும் நானூற்றி நாற்பது ரூபாப்பா.
அக்கா நானூற்றி நாற்பதா?
நானூற்றி நாற்பது ரூபாய்க்குப்பா வித் ப்ளவுஸோட உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ப்பா.
ஆ இது ஃப்ரீ ஷிப்பிங்கா?
இதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ப்பா.
ஆஃபர் மேலே ஆஃபராக போடுறீங்களே.
ஆஃபர் மேலே ஆஃபர் நம்ம மெகாஸ் கலெக்ஷனில்.
ஓகே. அதே ப்ளவுஸ் வந்து ஒர்க் வச்ச மாதிரி வந்துடுது ஏங்க்கா?
ஆ சீக்வன்ஸ் ஒர்க் வச்சுருக்கு. இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்குப்பா.
ஆ சாரியும் நல்லா லுக்காக இருக்குது.
உங்களுக்கு அதே மேட்சாக வந்துடும். இந்த மாதிரி பாயில் பிரிண்டோட ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ரொஃபாலாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு all over India free shipping.
All over India free shipping. நீங்கள் எந்த ஒரு நாளும் எடுத்துக்கலாம்.
Okay.
நல்ல ஆஃபருங்கக்கா. நம்ம கடை பேர் சொல்லிருங்கக்கா.
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா மெகாஸ் கலெக்ஷன் ஆன்லைன் ஷாப்பிங்க, திருப்பூரில் இருக்குது.
ம். திருப்பூரில் இருக்குது.
கண்டிப்பாக
திருப்பூரே வரணுங்கிறதெல்லாம் இல்லை, நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து ஆர்டர் போட்டாலும் வீட்டுக்கே வந்துடும், வாங்கிக்கலாம்.
வீட்டில் இருந்து நீங்கள் கொரியர் மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வெறும் நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம்.
நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு இந்தியா முழுவதும் ஃப்ரீ ஷிப்பிங்கில். ஓகேங்கக்கா. அடுத்து இங்கே ஒரு கலெக்ஷன் வச்சுருக்கீங்கக்கா.
ஆமாப்பா, இது வந்து இன்ஸ்டா ட்ரெண்டிங் தான்.
ஓகே,
நியூ மாடல் பாருங்கள். ப்ளவுஸோட ஒர்க் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
சூப்பராக இருக்குங்கக்கா. இது என்ன ப்ரைஸுக்கு கொடுக்குறீங்க?
இது வந்துப்பா ஃபோர் நைன்ட்டிப்பா, நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு.
நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்க. இதுவும் ஃப்ரீயாங்க்கா?
எஸ், இதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ப்பா.
அக்கா என்னங்க்கா எப்படிங்கக்கா கட்டுப்படி ஆகுது?
ஆ, நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம்ப்பா. மெகாஸ் கலெக்ஷனில் ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓகே, ஆஃபர் போட்டிருக்கீங்க.
இதில் கலர்ஸ் பாருப்பா, உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது இதில்.
ஓகே.
அடுத்து பாருங்க, ஒரு ரெட் கலர்,
ம். இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தே வாங்கிக்கலாம். நல்ல சூப்பரான சாரீஸ் இதெல்லாம்.
சூப்பரான மெட்டீரியலு,
ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரீஸு நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இந்தியா முழுவதும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறாங்க.
ஃப்ரீ ஷிப்பிங்.
அதுதான் இவங்ககிட்ட ஒரு பெனிஃபிட்டு.
கண்டிப்பாப்பா,
அதே மாதிரி இதெல்லாம் சிங்கிள் சாரீ நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இவங்ககிட்ட சிங்கிள் சாரியாக தராங்க.
சிங்கிள் சாரியே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம்.
Okay okay. இப்போ நம்ம வந்து நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்க்கா.
சரிப்பா.
இப்போ இதிலே வந்து வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களாம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
அவங்க நல்லா அவங்க நல்ல லாபம் வச்சு விற்கலாம்ப்பா.
அவங்களாம் வாங்கினா என்ன ரேட்டுக்கு விற்கலாம்? விற்கலாம்.
ஐநூற்றம்பது அறநூற்றம்பது ரூபாய்க்கு கூட தாராளமாக விற்கலாம்.
அறுநூற்றம்பது ரூபாய்க்கு கூட விற்கலாம்.
நம்மள்ட்ட வாங்கி அவங்க சேல்ஸ் பண்ணலாம்ப்பா.
ஓகே ஓகேங்கக்கா.
இதில் கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
ம். நிறைய கலர் வந்துடுதேங்க்கா.
கண்டிப்பாக பாருங்க, ஆறு கலருமே ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. எல்லாருமே ட்ரெண்டிங் மாடல். இப்போ இன்ஸ்டாவில் என்னென்ன ட்ரெண்டிங் இருக்கோ நம்மள்ட்ட உடனே நமக்கு அப்டேட் ஆயிரும். ஆமாம், கண்டிப்பாக.
எல்லாமே இருக்குது. ஓகே. இன்னொரு கலெக்ஷன் பக்கத்தாலேயே வச்சுருக்கீங்க, அதை பற்றி சொல்லிடுங்கக்கா.
ஆமாப்பா, இதுவுமே இன்ஸ்டா ட்ரெண்டிங் தான்ப்பா.
ஓகே, என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா?
இது வந்து நானூற்றி அறுபது ரூபாப்பா.
நானூற்றி அறுபது.
தொட்டு பாருங்க, சைனிங் எவ்வளோ சைனிங்காக இருக்கு பாருங்க.
அக்கா கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது.
சாஃப்டாக இருக்குங்க.
ப்ளவுஸு நல்லா டிசைனோட வச்சு வந்துடுது.
இது நல்ல நியூ மாடல்ப்பா. இப்போ நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் தான்ப்பா.
நானூற்றி அறுபது ரூபாய்க்கு. இது ஃப்ரீ ஷிப்பிங் இருக்காங்க்கா?
எல்லாமே நம்ம மேஸ் கலெக்ஷனில் ஃப்ரீ ஷிப்பிங் போட்டாச்சுப்பா.
ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஓகே ஓகேங்கக்கா.
இதில் கலர்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம். இதெல்லாம் நல்லா சாஃப்டாக வேணும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி இது பண்ணணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
இதெல்லாம் பாருங்கள், இந்த கேட்லாக் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். கேட்லாகில் இருக்கிற மாதிரியே சாரீ வந்துடும்.
ஆமாம், கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு வந்துடும்.
ஓகே ஓகேங்கக்கா. அக்கா இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
அடுத்து வந்து இப்போ இன்ஸ்டா ட்ரெண்டிங் தான் தம்பி.
ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரீ தான்.
ட்ரெண்டிங் சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓகே. ம்.
ஒரு பூனை மெட்டீரியல் மாதிரியே இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓகே. எல்லாம் ஒர்க் வச்சு வந்துடுது.
பூரா சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாரு.
என்ன என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி தான் தம்பி.
அக்கா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு தரேங்க.
ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
இந்தியா முழுவதுமா?
ஆல் ஓவர் இந்தியா
எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம மேஸ் கலெக்ஷன் கொடுத்துட்ருக்கோம் தம்பி.
ஓகே,
அடுத்து கலர்ஸ் பாருங்க, இதில் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்கக்கா. இந்தியா முழுவதும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் சிங்கிள் சாரியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
சிங்கிள் சாரியும் எடுத்துக்கலாம்,
ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
வெறும் ஐநூற்றம்பது.
ஓகே ஓகேங்கக்கா.
இதெல்லாம் ஆன்லைனில் எட்நூறு தொள்ளாயிரம் ரூபாய் இந்த ரேட்டில் போட்டிருக்காங்க, போயிட்டுருக்கு.
இன்ஸ்டாகிராமில் போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம வந்து ஐநூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நமக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லப்பா.
அது ஃப்ரீ ஷிப்பிங்கில்.
ஓகே ஓகேங்கக்கா. சாரி இது எல்லாமே நல்லா ஒர்க் வச்சு வந்துடுது. நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், சாஃப்டாக இருக்கு ஏங்க்கா?
ஃபுல் ஒர்க்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. தொட்டு பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா சாஃப்டாக இருக்குங்கக்கா.
நல்லா இன்ஸ்டா இன்னும் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வந்துருங்க. ஃபுல்லாக சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வந்துடும்.
ஓகே. ம்.
இதுதான் முந்தானிங்க.
ஓகே ஓகேங்கக்கா. ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ங்கக்கா.
வெறும் ஐநூற்றம்பது தம்பி.
சூப்பராக இருக்குங்கக்கா சாரி பார்க்குறதுக்கு.
எப்படி இருக்கு பாருங்க,
பார்டர்லாம் வந்து நல்ல ரிச் லுக் கொடுக்குற மாதிரி ஒர்க் வச்சு வந்துடுது.
ரிச் லுக்காக இருக்கும். இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது, எங்கேயுமே வாங்க முடியாது.
இந்த ரேட்டு கண்டிப்பாக வாங்க முடியாதுங்கக்கா. அதே மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறீங்க, அதுதான் மெயின்.
ஃப்ரீ ஷிப்பிங் வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த மாடலில் நீங்கள் இன்ஸ்டாவில் எங்கேயாவது கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துருந்தோம்.
ம். ம்.
சாரி ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம்.
ஃப்ரீயாகவே கொடுத்துட்றீங்க. ஓகே ஓகேங்கக்கா. அக்கா இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
அடுத்து நம்ம சுடிதார் கலெக்ஷன் தான் பார்க்குறோம்.
சுடிதார்.
அம்பர்லா டைப்பு ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி லென்த் வந்துடும்.
ஓகேங்கக்கா. என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா அது?
வெறும் ஐநூற்றம்பது ரூபாப்பா.
ஐநூற்றி ஐம்பது
ஐநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.
ஃப்ரீ ஷிப்பிங்கில்.
ஃப்ரீ ஷிப்பிங்கில் வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ஃபுல் டாப் ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு இறக்கும்.
சூப்பராக இருக்குங்கக்கா. ஓகே ஓகேங்கக்கா.
வித் லைனிங் உள்ளே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ம்.
இந்த மாதிரி லைனிங் ஒர்க், ஓ லைனிங் ஒர்க் வந்துடும்.
ஓ, இந்த மாதிரி லைனிங் வந்துடுது. ஓகே ஓகேங்கக்கா. ஐநூற்றம்பது ரூபாய்க்கு சூப்பராக இருக்குங்கக்கா.
சூப்பராக இருக்குங்க. இது L M X L double X L நாலு சைஸ் இருக்குங்க. இதில் வெறும் ஐநூற்றம்பது ரூபா தாங்க.
நாலு சைஸ்லேயும் இருக்குது. ஓகே, ஒரே கலர்லேயே வந்துடும்க்கா.
ஒரே கலரில் நாலு சைஸ் இருக்குங்க.
இப்போ செட்டாக வேணும், ஒரு மூணு ஒட்டுக்கா வேணுனாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்க. செட்டாக போடணுன்னா நாலு பேர் நான் போட்டுக்கலாம் செட்டாக ஒரு ஃபேமிலியில்.
ஓகே ஓகேங்கக்கா. இங்கே வச்சுருக்கிறதுங்கக்கா?
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு அம்பர்லா டைப் தாங்க.
ஓகேங்கக்கா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்ங்க.
முந்நூற்றம்பது. அக்கா என்னங்கக்கா சொல்கிறீங்க?
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இவ்வளோ குவாலிட்டியான?
அது பிராண்டடுங்க, ஆரிஃபா பிராண்ட் இது.
ஓகே ஓகேங்கக்கா.
காட்டன் மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. முன்னாடி ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ம். டிசைனு எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட வந்துடுது. ஓகே. இதெல்லாம் இந்த கலர் போகிறது இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்கக்கா?
எந்த கம்ப்ளைண்ட் வராதுப்பா. இதெல்லாம் பிராண்டட் ஐட்டம்ப்பா. இதெல்லாம் ஷோரூம் போனீங்கன்னா இந்த ரேட்டே வேறு, அறநூறுவா எழுநூறுவா போடுவாங்க.
ஓகே. ஆயிரரூவா வருங்களா?
ஆனால் நம்மள்ட்ட வெறும் முந்நூற்றம்பது ரூபா ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்கக்கா.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குப்பா.
கலர்ஸ் நிறையா இருக்குது.
அடுத்து பாருங்க கலர் எப்படி இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்கக்கா.
பாருங்க, நல்ல பிராண்டுங்க, ஆரிஃபா பிராண்ட் அது.
ம் ம். முந்நூற்றி ஐம்பதுங்கக்கா.
வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்குப்பா.
ஓகே ஓகேங்கக்கா.
நம்ம மெகாஸ் கலெக்ஷனில் கொடுத்துட்ருக்கோம்.
இதில் என்னென்ன சைஸ் வருங்கக்கா?
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே இருக்குப்பா.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுலேயும் கிடைக்கும்.
ரெண்டு சைஸ்லையுமே இருக்கும். அடுத்து பாருங்க ஒரு ப்ளூ கலர் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே.
மெட்டீரியல் சூப்பராக இருக்கும், தரமாக இருக்கும், பீஸ் தரமாக இருக்கும்.
ம். ஓகே ஓகேங்கக்கா.
அடுத்து பாருங்க ஒரு ஒயின் கலர்,
ஓகேங்கக்கா. முந்நூற்றம்பது ரூபா ஏங்க்கா?
வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்ங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்து இது வந்து ஆலியா கட்டுங்க.
ம்.